வட தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியை மதிக்காத பாமகவினர் உண்மையில் ஒருங்கிணைப்பே இல்லை. மேலும் பாமகவினரின் ஆட்டத்தால் படுதோல்வியை நோக்கி செல்கிறதா பாமக? Desiya Paarvai channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். இப்போ வட தமிழகத்தில் பாமக 9 சீட்டுக்கு நிற்குது. ஒரு சீட்டு திண்டுக்கல். பாமக கோட்டை ஒரு 10-12 தொகுதி இருக்கும். இல்லை பார்த்தீங்கன்னா நான் அரக்கோணம் பாராளுமன்றம், ராணிப்பேட்டை மாவட்டம், ராணிப்பேட்டை சட்டமன்றத்தை சேர்ந்தவன். நான் ஒரு யூடியூப் சேனல் நடத்துறதுனால எனக்கு பல விதத்தில் பல பேர் பழக்கம், சோர்சஸ். அதில் நான் இப்போ கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிந்தவரை தற்போது வரை காஞ்சிபுரம், அப்புறம் விழுப்புரம், அரக்கோணம், ஆரணி போன்ற தொகுதிகளில் பாமக காரர்கள் சுத்தமாக இப்போ பாஜகவை மதிக்கவில்லை. தேர்தல் நாள் நம்ம வாக்கு சாவடிக்கு போடும்போது 100 மீட்டருக்கு முன்னாடி கட்சிக்காரங்களாம் இருப்பாங்க. வாக்காளர் பட்டியல் வைத்திருந்து யாராவது வந்தாக்கா அவங்க கொடி அங்கெல்லாம் டிஸ்பிளே பண்ணலாம். வாக்காளர் பட்டியலில் அவங்க பேரெல்லாம் எடுத்து கொடுக்குற வேலை. இது போன்ற கடைசி வேலைகளில் பல இடங்களில் பாஜகவினரிடம் தொடர்பே வைத்து கொள்ளவில்லை பாமக. இப்போ யார் யார் ஓட்டு போட்டிருக்காங்க போடல, கட்சிக்காரங்க இதெல்லாம் பார்த்து ஓட்டு போடாதவங்க அதெல்லாம் ஊறப்பட்ட வேலை நடக்கும் கடைசி கட்ட விஷயங்கள். அது எதுலையுமே பாமக பாரதிய ஜனதா கட்சியை சேர்க்கவில்லை. பல இடங்களில் பாஜகவின் கொடி கூட கிடையாது. அந்த இடத்துல பாமக தனியாக நிற்பது போலவே செய்கிறார்கள். ஏற்கனவே பிரச்சாரத்திலேயே இரு கட்சிகளுக்கிடையே கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட்டால் இப்போ இது மாதிரி நடக்குது. இது போன்ற சூழல்களால் இந்த கூட்டணி பெரிய அளவில் சிக்கல் தான். ஏனென்றால் பாமக என்னதான் இருந்தாலும் வன்னியர்கள், எனக்கு வன்னிய நண்பர்கள் அதிகம், அவர்கள் தான் இருக்காங்க, நான் அதை மறுக்கலை. பாமகவுக்கு நிறைய வாக்களிப்பார்கள். ஆனால் பெரும்பாலான தொகுதிகளை திமுகலையும் வன்னியர் போடுறாங்க. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இதர வாக்குகள், மொழிவாரி சிறுபான்மையினர், தெலுங்கர்கள், யாதவர்கள், நாயுடு, முதலியார், பிராமணர், பல வாக்குகள் வரணும்னா பிஜேபி பல வாக்கு கணிசமாக இருக்குது. இதை நோக்கிலாம் பாமக நோக்கி வரக்கூடாதுன்னு அவங்களே தெளிவாக இருக்காங்க போல் இருக்கு. ஆக மொத்தத்தில் பாமகவினர் பாரதிய ஜனதா கட்சியை முழுமையாக வட தமிழகத்தில் புறக்கணித்தார்கள் என்பதுதான் நமக்கு வரும் தற்போதைய செய்தி. நன்றி, வணக்கம்.